அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சந்திப்போம், அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பதிகம் 64வது பதிகம். மிக அற்புதமான பதிகம். பக்தி பெருக வேண்டும். ஒரு மனிதனுக்குள்ளே பக்தி என்ற தீ உள்ளே எரிய ஆரம்பித்து விட்டால் அவனுக்குள்ளே இருக்கின்ற இருள், குழப்பங்கள் எல்லாம் விலகிவிடும். அந்த பக்தி தீயை மட்டும் நாம் உள்ளத்திலே ஏற்றிவிட வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அன்னையினுடைய திருநாமத்தை தொடர்ந்து ஜபம் செய்ய வேண்டும், சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நேர காலங்கள் எல்லாம் தேவையில்லை. எப்பொழுது வேணாலும் அன்னையினுடைய திருநாமத்தை நாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த பக்தி தீயை நாம் உள்ளே கொண்டு வருவது, நமக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அந்த கொண்டு வர வினையை நமக்கு தொடர்ந்து கொடுப்பதற்கான தன்மை இந்த பதிகத்திற்கு உண்டு என்று நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த பொருளாக்கத்திலேயே அபிராமி பட்டரும் பாடியிருக்கிறார். அதனால்தான் இதை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே பாடலை பார்ப்போம். வீணே பலிகவர் தெய்வங்கள் பால் சென்று, வீணே பலிகவர் தெய்வங்கள் பால் சென்று மிக்கு அன்பு பூணேன் உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன், உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன் என் புகழ்ச்சி அன்றி பேனே ஒரு பொழுதும் உன் திருமேனி, ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமன்றி காணேன் இரு நிலமும் திசையும் நான்கும் ககனமுமே அப்படின்றார். வீணே பலிகவரும் தெய்வங்கள் பால் சென்று மிக்க அன்பு பூணேன். அபிராமி பட்டருடைய காலத்தில் நிறைய சிறு தெய்வ வழிபாடுகள் இருந்தது. அந்த தெய்வ வழிபாடுகளை பெரும்பாலும் பலியிட்டு அவர்களுக்கு உண்டானதை கேட்டு பெற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு ஒரு மூட நம்பிக்கையான கருத்து இருக்கிறது. பலி கொடுத்தால் தெய்வங்கள் எல்லாம் அருள் கொடுக்கும் என்ற கருத்தை இதில் உடைக்கிறார். அந்த தெய்வங்கள் பால் நான் செல்லவில்லை, அந்த மாதிரியான ஒரு கருத்தை தெய்வங்களுக்கு பலி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் சொல்லிட்டார். அது ஏமாந்தவங்க தான் நிறைய பேர் பலி கொடுத்து பலி கொடுத்து இறைவனை முட்டாள்தனமாக காரியத்தை செய்து செய்து இறைநிலை கோட்பாட்டில் அதை புகழ்த்தினார்கள் என்று நம்முடைய சான்றோர்களும் முன்னோர்களும் கூறுகிறார்கள். பலி என்பது நாம் எதை கொடுக்க வேண்டும்? நம்முடைய ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லப்படுகின்ற இந்த மும்மலத்தை தான் இறைவனிடம் போய் நாம் பலியாக இந்த பலிபீடத்தை வணங்குகின்ற பொழுது கூட இப்படிதான் நம்முடைய ஆணவம், கன்மம், மாயை இந்த மும்மலங்களும் நீங்க வேண்டும். நான் எல்லோரிடத்திலும் அன்பாகவும் பரிவாகவும் நடந்து கொள்ள வேண்டும்.
எனக்கு நல்லதையே நினைக்க வேண்டும் என்று அந்த பலிபீடத்தில் வணங்கினால் அது நம்முடைய வினைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். இன்றைக்கு நீங்கள் பலிபீடத்தில் போயிட்டு தொட்டு வணங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கே அந்த மாற்றம் தெரியும். அப்போது அதனால தான் அந்த பலிபீடம் வைத்தார்கள். ஆனால் இங்கே பலி கவரும் தெய்வங்கள் பால் சென்று அப்படின்றார். அப்போ அந்த சிறு தெய்வ வழிபாட்டில் பலி என்ற தன்மை இருந்திருக்கிறது. அதை இவர் வெறுக்கிறார். இறைவனுக்கு பலி தேவையில்லை, அன்பு ஒன்றே போதும் என்று இவர் கூறுகிறார். வீணே பலி கவரும் தெய்வங்கள் பால் சென்று மிக்க அன்பு பூண்டேன். அந்த பக்கம் நான் போக மாட்டேன், பலி கொடுக்கிற பக்கம் நான் போகவே மாட்டேன். ஏன் என்று சொன்னால் உன்னிடம் நான் அன்பு செலுத்தி விட்டேன், அன்பு பூனேன் அப்படின்றார். அவங்க பக்கம் நான் போக மாட்டேன், உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன். இறைவனிடம் வேற எதுவும் நாம் செலுத்த தேவையில்லை. ஆடை, அபிஷேகமும் ஆராதனைகளும் அன்பு மட்டும் செலுத்தினால் போதும். அன்பே சிவம் அப்படின்றார். அப்போ அன்பு தான் மிகப்பெரிய ஒரு சக்தி அப்படின்னு சொல்றார். இறைவன் மேல் நாம் செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அன்புதான் செலுத்த வேண்டும். கண்ணப்பர் அப்படிதான் செலுத்துகிறார் இறைவன் மேலே. அவர் என்ன வழிபாடு செய்தார் என்பதற்கு இறைவன் சொல்லவில்லை. அவருடைய தூய்மையான அன்பை பார்த்துதான் இறங்கி வருகிறார். சாக்கியார் நாயனார் கல்லால் எறிகிறார், கண்ணப்பர் செருப்பால் அடிக்கின்ற ஒரு சூழல். இப்படி இதை இரண்டையும் பொருட்படுத்தாமல் இறைவன் காட்சி கொடுத்து முக்தி கொடுக்கிறான் என்று சொன்னால் அவர்களுடைய தூய்மையான அன்புக்குத்தான் இறங்கியிருக்கிறான். அதனால்தான் இங்கே இறைவன் மேல் நாம் செலுத்த வேண்டியதெல்லாம் அபிஷேகமோ ஆராதனைகளோ பணங்களோ இது கிடையாது. நாம் இறைவன் மேல் மாறாத பற்றும் அன்பும் கொண்டிருந்தால் அதுவே மிகப்பெரிய சிறந்த வழிபாடு என்பதை இங்கு நல்ல தெளிவுபடுகிறார், தெளிவுபட கூறுகிறார். இப்போ வேற என்ன செய்வேன் அப்படின்னு பார்த்தா, நின் புகழ்ச்சி அன்றி பேனே, நான் பின்பற்ற வேண்டியது உன்னை தவிர, உன்னுடைய புகழை தவிர, உன்னுடைய திருநாமத்தை தவிர வேற ஒருவரை பாட மாட்டேன், வேற ஒன்றை நான் நாட மாட்டேன் அப்படின்னு தெளிவாக சொல்றார். நின் புகழ்ச்சி அன்றி பேனே ஒரு பொழுதும் உன் திருமேனி பிரகாசம் அன்றி காணேன்.
நான் யாருக்கு அன்பு கொண்டேன்? பிற தெய்வங்கள் பால் அன்பு செலுத்த மாட்டேன், உன்னிடம் அன்பு செலுத்துவேன். அப்புறம் உன்னுடைய புகழ்ச்சியையே நாடுவேன். அடுத்தது உன்னுடைய திருமேனி என்று சொல்லப்படுகின்ற இப்போ தெய்வங்களை ஆதிபராசக்தி இந்த கல் சிலையாக வடித்து வைத்திருக்கிறார்கள்வா, அந்த மேனியை சொல்கிறார். ஒரு பொழுதும் உன் திருமேனி பிரகாசமன்றி காணுகிறார். எப்பொழுதும் அந்த பிரகாச மேனியை நான் பார்த்து கொண்டே இருப்பேன். அன்னையினுடைய மேனியை திருமேனின்னு சொல்லியிருந்தால் பரவாயில்ல, பிரகாசம் அப்படின்றால் ஒளி பொருந்திய மேனி, உலகத்துக்கெல்லாம் ஒளி தரக்கூடியவள். அதனால் அதை நான் எப்பொழுதும் பார்த்துவேன். கண்ணுக்கு என்ன வேண்டும் என்று சொன்னால் அந்த தூய்மையான இறைவனை தரிசிப்பதும் அதை பார்ப்பதும் அதுவே இந்த கண்ணுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. அதுதான் திருமேனி பிரகாசம் அன்றி காணேன் அப்படின்றார். இரு நிலமும் திசை நான்கும் ககனமே அப்படின்றார். இரு நிலம் அப்படின்னா நிலம், பூமியையும் சொல்றார், வானத்தையும் சொல்றார். வானமும் பூமியும் திசை நான்கும் அப்படின்றார். நான் ஏற்கனவே இந்த அபிராமி அந்தாதி பாட்டையும் சொல்லியிருக்கேன். வானம் பூமி, பூமி எல்லா இடத்துலையும் அன்னை நிறைந்திருக்கிறார். இப்போ இந்த அப்போ என்ன சார் அம்மனுடைய சிலையெல்லாம் வடித்து வச்சுருக்காங்க, நீங்கள் உடனே அன்னை எல்லா இடத்துலையும் நிறைந்திருக்கிறாங்க அப்படின்றீங்க. இப்போது ஒரு மேப்பு மாதிரி தான் அன்னையினுடைய சிலையை வடித்து வைத்திருப்பது. யாரோ ஊருக்கு வழி தெரில, இந்த வழியை ஒருத்தர் போட்டு கொடுப்பார், இந்த வழியாக போங்க அப்படின்னு. இப்போ அந்த கோயில் வழிபாடெலாம் அப்போ நீங்கள் மறுக்கிறீங்களா அப்படின்னா, கோயில் வழிபாடு என்பது பக்தி மார்க்கத்தில் அரிச்சுவடி மாறி, அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அரிச்சுவடி படித்தாதான் நமக்கு இலக்கியங்களை எழுதவும் படிக்கவும் வரும். அரிச்சுவடியை அறிய வேண்டும் என்று சொன்னால் தொடர்ந்து நாம் கோயிலுக்கு செல்ல வேண்டும். கோயில் மார்க்க தெய்வ பக்தி மார்க்கத்தில் அரிச்சுவடி மாறி இருப்பது கோயில் மார்க்கம். அதற்கப்புறம் ஒரு மார்க்கம் இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு கிளாஸாக பாஸ் பண்ணி வந்தால் தான் தெய்வ மார்க்கத்தை உணர முடியும், பக்தி மார்க்கத்தை உணர முடியும். அப்போ இரு நிலமும் திசை நான்கும் பரவி கிடக்கிற அந்த பராசக்தியை சொல்கிறார். வானத்திலும் நீ தான் இருக்கே, பூமியிலும் நீ தான் இருக்கே. அப்போ திசை நான்கிலும் நீதான் அந்த அறிவினுடைய ஒளியாக, ஜீவ ஒளியாக, இறையினுடைய துகள் ஒளியாக நீ மின்னி கொண்டிருக்கிறாய். நம்ம ஏற்கனவே ஒரு அபிராமி அந்தாதி பாட்டில் வானந்தமான வடிவுடையாள்ன்றதுக்கு சொன்னோம். இந்த வானம் உன்னுடைய சக்தி அறிவியலாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள், வானம் என்பது மிகப்பெரிய எல்லை தன்மை விரிந்து கொண்டே செல்லுகிறது, அது வானத்துக்கு எல்லையே இல்லை அப்படின்றார். ஆனால் அபிராமி பட்டர் சொல்றார், வானத்துக்கு எல்லை உண்டு அப்படின்றார். அந்த எல்லையான சக்தி அன்னை ஆதிபராசக்தி தான். வானம்னா மேலே இருக்கிற அந்த வெட்டவெளி, அந்தம்னா முடிவு. அந்த வானத்திற்கான முடிவுத்தன்மை ஆக இருக்குது. முடிவான சக்தி அந்த ஆதிபராசக்தி அப்படின்ற தன்மையை சொல்லலாம். அதனால் இந்த மூன்றிலும் நான்கு திசையிலும், அதே மாதிரி இந்த நான்கு திசையிலும் நிலத்திலும் வானத்திலும் மின்னக்கூடிய இதையெல்லாம் அந்த சர்வ சக்தியாக இருந்து நாதமாக இருந்து இயக்கக்கூடிய பேரொளி ஆற்றலாக அன்னை இருக்கிறாள். மிகப்பெரிய பேரொளி தன்மையாக அன்னை இருக்கிறாள் என்பதை தெளிவாக உணர்ந்திருக்கிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்ல பற்றி சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.